Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய பத்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் முதல் மாதமான சித்திரையுடைய இருபத்தி ஏழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படின்னு நாளை சனிக்கிழமை ரொம்ப முக்கியமான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான பிரதோஷம். வளர்பிறையில் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷம். இந்த பிரதோஷம் சாதாரணமான பிரதோஷம் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் அதிர்வுகள் நிறைய இருக்கக்கூடிய முக்கியமான நாள்னா இந்த சனி பிரதோஷமான நாளை நாளை சொல்லலாம். நாளைய இந்த சனி பிரதோஷ நாளில் தெய்வங்களுடைய சக்தி அதிகமாக இருக்கும். குறிப்பாக சிவனுடைய நந்தியுடைய சக்தி அதிகமாக இருக்கும். நாளைய இந்த சனி பிரதோஷத்தில் ஒரு நாள் வழிபாடு செய்தால் பல நாள் பிரதோஷத்தில் வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். ஆக்சுவலி பிரதோஷங்கிறது சிவபெருமான வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். பிரதோஷ நாளில் சிவனை வழிபாடு செய்தால் சகல சௌபாக்கியங்களையும் பெற முடியும். ஒவ்வொரு கிழமையில வரக்கூடிய பிரதோஷமும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதுபோல் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் என்ற சிறப்பை பெறுது. மற்ற நாட்களில் வரக்கூடிய பிரதோஷம் காட்டிலும் ஆயிரம் மடங்கு சிறப்பு சனி பிரதோஷத்துக்கு இருக்குது. நாளை நாள் சனி பிரதோஷம் சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வந்திருக்கு. ஸோ வளர்பிறை சித்திரையுடைய சனி பிரதோஷம் சிறப்பான சனி பிரதோஷம். இந்த சனி பிரதோஷத்தில் நாம் சிவ வழிபாடு செய்யறது ரொம்ப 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 முக்கியம். பிரதோஷங்கிறது மாலையில் வரக்கூடிய நேரம். மாலையில் சூரியன் அந்தி சாயறத்துக்கு முன்னாடி வரக்கூடிய நேரம் நாலரைலேருந்து ஆறரை. அந்த நேரத்தில் சிவனுக்கும் நந்தி தேவருக்கும் சிவன் கோவிலில் அபிஷேகங்கள் நடைபெறும். ஏன் இந்த பிரதோஷம் வந்து மெயினாக இருக்குன்னா, இந்த பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான் உலகை வந்து காத்திருக்கிறாரு. உலகத்தை காக்கிறதுக்கு பொறுத்து ஆழக்கால விஷத்தை வந்து அவர் அருந்தினார். அந்த அருந்தின நேரத்தில் வந்து பார்வதி தேவி அந்த விஷம் உடல் முழுக்க தாக்காமல் இருக்க சிவபெருமானுடைய அந்த கழுத்து பகுதியை வந்து நல்லா அழுத்தி பிடிப்பாங்க.
அப்படி பிடிச்சிருந்த நேரம்தான் வந்து இந்த பிரதோஷ நேரம். இந்த பிரதோஷம் இந்த டைமில் வந்து நாம் சிவனை வந்து வழிபாடு செய்தால் நிச்சயமாக நாம் என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். இது பிரதோஷ பூஜை போனவங்க அத்தனை பேருக்குமே வந்து தெரியும். இப்போ சித்திரை மாதமானது நடந்துட்டுருக்கு. சூரியன் மேசராசியில் பயணம் செய்யக்கூடிய இந்த மாதத்தில் எந்த ஒரு விசேஷமும் சிறப்பானது என்று சொல்லப்படுது. சித்திரையில் வரக்கூடிய முதல் சனி பிரதோஷம் இந்த பிரதோஷம். இந்த சனி பிரதோஷத்தில் சிவனை ஒரு பக்கம் வழிபாடு செய்யறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு இந்த பிரதோஷத்தில் நிலைவாசலில் ஒரு பரிகாரம் ஒன்று செய்யணும். அது என்னடா பரிகாரம், அதுவும் நிலைவாசல்ல அப்படின்னு கேட்குறீங்களா? இதை நீங்கள் செய்யறதுனால உங்களுடைய கஷ்டங்கள் உங்களுடைய வீட்டை விட்டு வெளியேறும். ஒரு சிலருக்கெல்லாம் என்னதான் வந்து உழைச்சிக்கிட்டே இருந்தாலும் உழைப்புக்கு உண்டான பலன் கிடைக்காது. சிலர்லாம் முட்டி மோதி பயங்கரமாக காசை சேர்த்து வைப்போம், ஆனால் ஒரு செகண்டில் எல்லாமே செலவாகும். இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் பண ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்படி பிரச்சனைகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு பிரச்சனைகள் தீர வேண்டும்னா நிலைவாசல்ல சனி பிரதோஷத்தில் இந்த பரிகாரம் செய்து பாருங்க. நிச்சயமாக இந்த பரிகாரம் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். ஆனால் இதனுடைய பலன் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் என்ன ஒன்றுனா, இதை நீங்கள் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் வந்து பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. சரி வாங்க, என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், இதை நீங்கள் செய்யும்போது முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்போ தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். சரி வாங்க, சனி மகா பிரதோஷமான நாளை நாள் நிலைவாசலில் செய்ய வேண்டிய அந்த அற்புதமான பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த மே மாதத்தில் முதலாவதாக சனி மகா பிரதோஷமானது நாளை நாள் வந்திருக்கு. மாதந்தோறும் தான் பணத்திற்கு தட்டுப்பாடு, மாதந்தோறும் தான் வீட்டில் வறுமை இருக்குது, தினம் தினம் கஷ்டப்பட்டுட்டு கொண்டுட்ருக்கோம். ஆனாலும் கடன் சுமையிலிருந்து வெளிவர முடியவில்லை. இப்படி நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் சிக்கி தவிக்கக்கூடிய குடும்பத்திற்கு இந்த ஆன்மீக சார்ந்த இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் நிச்சயம் ஒரு தீர்வினை கொடுக்கும். இதை நம்பி இந்த வீடியோவை வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். காரணம் என்னன்னா, குபேரருக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்தது இந்த ஐஸ்வரேஸ்வரர் தான். நமக்கும் கொஞ்சம் கருணை காட்ட மாட்டாரா? கண்டிப்பாக காட்டுவார். ஈசனுக்கு சொந்தமான சனி மகா பிரதோஷ நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுடைய வறுமையை நீக்கும், கடன் சுமையை வந்து குறைக்கும், செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும். முயற்சி செய்து பாருங்களேன், நான் சொல்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஸோ முயற்சி செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க, முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும்.
இதற்காக நீங்கள் ஒரு ரூபாய் கூட செலவு செய்ய போவது கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே நாளை மாலை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமான தரிசனம் செய்யறது தான். நாளை மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு முப்பது மணி வரை பிரதோஷ நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் கோவிலில் அமர்ந்து சிவபெருமான முழு மனதோடு வழிபாடு செய்ய வேண்டும். கோவிலில் கூட்ட நெரிசல் இல்லாத இடத்துல அமர்ந்து ஓம் நம சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லி சிவபெருமான வழிபாடு செய்யணும். கூட்ட நெரிசலில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். கூட்டம் கொஞ்சம் குறையட்டும். பிறகு சிவபெருமான கண்குளிராக பார்த்துவிட்டு சிவபெருமானுக்கு மாலையாக போட்ட வில்வ இலைகளை மட்டும் பிரசாதமாக கேட்டு கோவிலில் வாங்கி கொள்ளுங்க. பக்தர்கள் அனைவரும் அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறக்கூடியதற்காக நிறைய வந்து வில்வ இலைகளை கொண்டு வந்து சிவபெருமானுக்கு கொடுப்பாங்க. ஸோ சிவபெருமான் மேலே விழுந்த வில்வ இலைகளை நீங்கள் வாங்கி பெற்றுக்கொள்ளுங்க. கட்டாயம் கோவில்களில் குருக்கள் கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பார், தரமாட்டேன் என்று சொல்லவே மாட்டாங்க. அதனால் வில்வ இலையை பெற்றுக்குங்க. வில்வ இலையோடு திருநீரும் உங்களுக்கு பிரசாதமாக கிடைக்கும். இந்த இரண்டு பொருட்களையும் வாங்கி கொண்டு வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்த உடனே ஃபஸ்ட்டு வேலையாக இதை செய்யுங்க. ஒரு வெள்ளை நிற துணியை வந்து எடுத்து வைத்துக்குங்க. அந்த வெள்ளை நிற துணியில் வாங்கிய வில்வ இலை விபூதியை வந்து போட்டுருங்க. போட்டு அதை சின்ன முடிச்சாக கட்டிடுங்க. கட்டி சிவபெருமானை நினைத்து உங்கள் வீட்டு நிலைவாசல்ல இதை மாட்டி விடுங்க. அவ்வளவுதாங்க. நாளை மாலை கோவிலிருந்து வீட்டுக்கு வந்த உடனேயே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து விடணும். வீட்டில் இருந்து நிலைவாசலை தாண்டி தினம் தினம் வெளியில் செல்லும்போது உங்களுக்கு இதனால் சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வெளியிலிருந்து வீட்டுக்குள் நீங்கள் நுழையும் போது உங்களுக்கு சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் உச்சந்தலையின் வழியாக நிலைவாசல் கட்டி தொங்க விட்டிருக்கக்கூடிய அந்த முடிச்சானது தன்னகத்தையே ஈர்த்து கொண்டு கொள்ளும். சிவபெருமானுடைய அருளாசியை உங்கள் வீட்டிற்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய சக்தி இந்த முடிச்சுக்கே உள்ளே இருக்கக்கூடிய பொருட்களுக்கும் இருக்குது. எத்தனை நாள் ஆனாலும் அதனுடைய மகத்துவம் மாறாது. இந்த முடிச்சை எப்போது மாற்றுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த முறை அடுத்த மாதமும் வரக்கூடிய அந்த பிரதோஷ நாளில் கோவிலுக்கு செல்லுங்க. மீண்டும் சிவபெருமானுடைய பிரசாதத்தை வாங்கி வந்து பழைய முடிச்சுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுவிட்டு மீண்டும் புதுசாக வாங்கி வந்த பிரசாதத்தை வைத்து முடித்து போட்டு நிலைவாசலில் கட்டுங்க. இந்த மாதிரி இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் குறையும் என்பதை நீங்கள் உணர்வீங்க. அதை உணர்ந்துட்டிங்கன்னா இந்த பரிகாரம் முழுக்க முழுக்க உங்களுக்கானது.
மாதந்தோறும் வரக்கூடிய இரண்டு பிரதோஷத்தையும் நீங்கள் தவற விடாமல் ஈசனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க பிரார்த்தனை செய்து இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பரிகாரம் வந்து பலிக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. அவ்வளோதாங்க பரிகாரம். இந்த சனி பிரதோஷத்தில் இந்த செய்ய வேண்டிய பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரம் பண்ணி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.